வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு வாழ்வியல் சிந்தனை. பலரும் இந்த கால மன அழுத்தம், மனப்பிழற்சி, அதீத சோகம், வருத்தங்கள், கோபங்கள், இதற்கான காரணம் என்ன? பல நேரங்களில் நான் யூகிப்பேன், அதுதான் உண்மையாகவும் இருக்கும். அது தாம்பத்தியம், படுக்கை அறை, அது சம்மந்தப்பட்ட விஷயம். இதை நான் அடிக்கடி சொல்லுவேன், எல்லாருக்கும் எடுத்து சொல்லுவேன். இப்போ ஒரு பதிவு படித்தேன் சமூக வலைதளங்களில், அது உங்களுக்காக. படுக்கை அறையில் இடைவெளி விட்டு உறங்கும் தம்பதிகளா நீங்கள்? அதனால் கணவன் மனைவி உறவில் ஏற்படும் தீய விளைவுகள். இது குறிப்பாக ஏஜ் பிராக்கெட் இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பதுக்குள்ளே கண்டிப்பாக இந்த இருபத்தஞ்சி வருடங்களில் செய்யக்கூடாத ஒரு விஷயம்னா அது படுக்கை அறையில் கணவன் மனைவி தனித்தனியாக படுப்பது, அதனால் ஏற்படும் தீய விளைவுகள் என்ன பார்ப்போம். திருமணமான புதிதில் கணவன் மனைவி இருவரும் ஈருடல் ஒருவராக கட்டி அணைத்து உறங்குவார்கள். அது எல்லார் வீட்டிலும் நடக்கும். ஆனால் மாதங்கள் செல்ல செல்ல அவர்களுக்குள் இடைவெளி ஏற்படுகிறது. அது கூடாதது. ஏதோ சில காரணங்களுக்காக இருவரும் இடைவெளி விட்டு அல்லது தனித்தனியே உறங்குவார்கள். இதனால் கணவன் மனைவி உறவில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பது பற்றி பார்ப்போம். நெருக்கம் குறைகிறது. கணவன் மனைவி இருவரும் சிறிது நேரம் மனவிட்டு பேச மற்றும் ஒருவரை ஒருவர் காதலிக்க கிடைக்கும் நேரமோ நம் நாட்டின் படுக்கை அறை நேரம் மட்டும்தான். அந்த நேரத்தை உறவை வலுப்படுத்த பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். இங்கு இருவேறு துருவங்கள் போல் பிரிந்து படுப்பது கணவன் மனைவி உறவுக்கு நல்லதல்ல. அதாவது ஒருவர் மீது மற்றொருவருக்கு ஈர்ப்பு என்பது குறைந்துவிடும் என நிபுணர்கள் கூறுகிறார்கள். எளிதில் சலித்து போய்விடும். படுக்கை அறையில் இருவரும் நெருக்கமின்றி படுத்து உறங்கவில்லை என்றால் உங்களது உறவு எளிதில் போரடித்துவிடும். உங்கள் மனைவி அல்லது கணவன் உங்களை பாசமாக தொடும்போது கூட உங்களுக்கு பெரிதாக எந்த ஒரு உணர்ச்சியும் வராது. மூன்றாவது, உடலுறவில் நாட்டமின்மை. நீங்கள் தனித்தனியாக படுத்து உறங்கும்போது வழக்கமாக கொண்டு இருந்தால் நாளடைவில் உங்களுக்கு உடலுறவில் கூட பெரிதாக நாட்டமில்லாமல் போகும். நாலாவது, வேறு ஒருவர் மீது காதல், அதாவது இல்லீகல் அஃபேர்ஸ். நீங்கள் எப்போதும் நெருக்கம் இல்லாமல் இருந்தால் நீங்கள் படிப்படியாக வேறொருவர் கணவர் மீது இல்லை பெண் மீது காதல் வயப்பட வாய்ப்புகள் அதிகம். மேலும் உங்கள் மனைவியுடன் அல்லது கணவனுடன் படுத்து உறங்குவது உங்களுக்கு யாரோ ஒரு தெரியாத நபருடன் படுத்து உறங்குவது போன்று உணர்வீர்கள்.
நாளடைவில் உங்கள் துணை மீது அவ்வளவு நாட்டமில்லாமல் போய்விடும். ஐந்தாவதாக சண்டைகள். கணவன் மனைவிக்குள்ளான சண்டைகள் இயல்புதான். அப்போதுதான் அந்த வாழ்க்கை இனிக்கும். ஆனால் அதற்கு ஒரு எல்லை உண்டு நண்பர்களே. உடலுறவு மற்றும் காதல் தீண்டல்கள் உறவில் இல்லாமல் போகும்போது உங்கள் மன வாழ்க்கையில் அதிகமாக தேவையில்லாத மற்றும் காரணமில்லாத சண்டைகள் அதிகமாகும். ஆறாவது வெறுப்பு. இதே நிலை தொடர்ந்தால் இறுதியாக உங்களது கவனம் வேறொரு ஆண் அல்லது பெண் மீது திசை திரும்பிவிட்டால் நீங்கள் விரும்பி ஏற்றுக்கொண்ட உங்களது துணையை நீங்கள் வெறுக்க ஆரம்பித்து விடுவீர்கள். மேற்கண்டவற்றை படித்த வரையில் உங்களின் கணவன் மனைவி உறவு தற்போது எந்த நிலையில் இருக்கிறது என்பதை சற்று சிந்தியுங்கள். ஆகவே நண்பர்களே, துணையை அணைத்து துயரம் தவிர்ப்போம் என்று இந்த பதிவு முடியுது. இதை நான் பல நேரங்களில் எடுத்து சொல்லியிருக்கிறேன். அதில் குறிப்பாக சில பேரை குறிப்பே சொல்லுவேன். சில வருடங்களுக்கு முன்பு என்னை சந்திக்க வந்த ஒரு பெண், சென்னையிலேருந்து ஐடி கம்பெனியில் பெரிய வேலையில் இருக்கிற கூடிய ஒரு பெண். கல்யாணம் ஆகி ஆறு வருடம் ஆகிறது, குழந்தை இல்லை ஐயா. சரிங்க, அந்த உங்களோட தாம்பத்தியத்தை பற்றி சொல்லுங்கள் ன்னு கேட்கும்போது, முதல் ஆறு மாதம் நாங்கள் சேர்ந்து இருந்தோம். ஓ அப்படியா, இப்போ பிரிஞ்சிட்டிங்களான்னு கேட்டால், இல்லை இல்லை, நாங்கள் ஒரே வீட்டில் தான் இருக்கிறோம். அவர் வேறு ரூமில் இருப்பார், நான் ஒரு ரூமில் இருப்பேன். மெய்டு வந்து சமைச்சு டைனிங் ஹாலில் வச்சுருவாங்க, நாங்கள் சாப்பிட்டுக்குவோம் தனித்தனியே. அவர் வேறு ஷிஃப்ட்டு, நான் வேறு ஷிஃப்ட்டு, அவர் வேறு கம்பெனி, நான் வேறு கம்பெனி. கடந்த ஐந்தரை வருடமாக உடலுறவு இல்லை. இது ஒரு நிகழ்வு. இன்னொரு நிகழ்வு சொல்லலாம். கல்யாணம் ஆகி இருபது நாள் ஆகுது. ஹனிமூன் எங்கேப்பா போனீங்க? ஊட்டி போயிட்டு வந்தோம். உடலுறவு எங்கும்போது அது இல்லை, அது அப்புறமா நாங்கள் பார்த்துக்கலான்னு வச்சிட்டோம் என்ன சொல்கிற நிகழ்வுகள் இந்த கால பிள்ளைகள்கிட்ட நிறைய இருக்குது. அதனால தான் இந்த கால பிள்ளைகள் பிரேக்கப்புங்கிற ஒரு வார்த்தையும் டைவோர்ஸுங்கிற ஒரு வார்த்தையும் அதிகமாக உபயோகிக்கிறாங்கிறது உங்களுக்கே புரியும். ஸோ தாம்பத்தியம் என்பது, படுக்கையறை என்பது மிக அவசியம். கண்டிப்பாக இருபத்தஞ்சி வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கும் ஐம்பது வயதுக்கு உட்பட்டவங்களுக்கும் இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயங்கிறத உணர்ந்துக்குங்க. அதன் மூலிமா விளைவது தான் மற்ற குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும். வாழ்க வளமுடன்.